வணக்க மக்களே, இங்கிலாந்து அணிக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி கடைசி வரைக்கும் போராடி டிரா பண்ணாங்க. ஆனா அவங்கள டிரா பண்ண விடக்கூடாது அப்படின்ற நோக்கோட செயல்பட்டாங்க இங்கிலாந்து. இதனால கம்பீர் ரொம்பவே கடுப்பாயிருப்பாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். மான்செஸ்டர் இந்திய இங்கிலாந்து இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்றுச்சு. இங்கு நடைபெற்ற எண்பது டெஸ்ட் போட்டிகள்ல பாதிக்கும் பாதி டிரால தான் முடிஞ்சிருக்குது. இந்த நிலையில தற்போது நாலாவது போட்டியும் டிரால தான் முடிஞ்சிருக்குது. இந்த போட்டியில முதல்ல களமிறங்கிய இந்திய அணி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா முதல் இன்னிங்ஸ் ஆடிய இங்கிலாந்து அணி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சிருந்தாங்க. முன்னூத்தி பதினோரு ரன்கள் முன்னிலை பெற்றதால இங்கிலாந்துக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா கருதப்பட்டுச்சு. அதோட இரண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணி அடுத்தடுத்து ஜெய்ஷ்வால், சாய் சுதர்ஷன் விக்கெட்ஸை இழந்ததால பெரும் பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் இந்திய அணி அதிரடி கம்பேக் கொடுத்தாங்க. கே எல் ராகுல் மற்றும் subhman gill ரெண்டு பேரும் இணைஞ்சு நானூத்தி பதினேழு பந்துகளை எதிர்கொண்டு நூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. இதனைத் தொடர்ந்து கில் நூத்தி மூணு ரன்களையும் ராகுல் தொண்ணூறு ரன்களையும் வெளியேற washington sundar மற்றும் ரவீந்திர jadeja ரெண்டு பேரும் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைச்சு இந்த ரெண்டு பேரும் சதம் அடிச்சதுக்கு அப்புறம் இந்தியா டிரா பண்ண ஒத்துக்கிட்டாங்க. இந்த போட்டியில jadeja எண்பத்தி ஒன்பது ரன்கள்லையும் washington sundar எண்பது ரன்கள்லையும் இருக்கும்போது இவங்க கிட்ட போன பென் ஸ்டோக்ஸ் டிரா பண்ணிக்கலாம், கை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ரெண்டு பேரும் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சதம் அடிச்சதுக்கு அப்புறம் தான் டிராக்கு ஒத்துக்கிட்டாங்க. இது இப்போ சர்ச்சையா மாறி இருக்கு. இது பத்தி போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின subhman gill என்ன சொல்லியிருக்காருன்னா, jadeja மற்றும் washington sundar ரொம்பவே நிதானமா விளையாடி தோல்வியை தவிர்த்துட்டாங்க. அதோட ரெண்டு பேருக்கும் சதம் அடிக்கிற வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அதையே விட்டுடணும். இதனாலதான் சதம் அடிச்சதுக்கு அப்புறம் டிரா பண்ண ஒத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அஞ்சாவது நாள் ஆட்டம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத உணர்ந்து விளையாடினதுனாலதான் டிரா பண்ண முடிஞ்சது. ஒவ்வொரு பந்தையும் பார்த்து பார்த்து விளையாடி இருக்கோம். கடைசி செஷன் வரைக்கும் போட்டியை ரொம்ப ஆழமா எடுத்துட்டு போக விரும்பணும். அதுக்கு ஏத்த மாதிரியே விளையாடினதுனாலதான் டிரா பண்ண முடிஞ்சுது. முதல் இன்னிங்ஸ்லயும் இதே மாதிரி விளையாடி இருக்கலாம், தப்பு பண்ணிட்டோம். அஞ்சாவது டெஸ்ட்ல வெற்றி பெற்று இந்த தொடரை சமன் செய்வோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு கில் சொல்லியிருந்தாரு. இந்தியா எப்படினாலும் டிரா பண்ணிட போறாங்க மேட்ச் அப்படின்றத உணர்ந்த இங்கிலாந்து அணி வீரர்கள் பிச்சை டேமேஜ் பண்ற முயற்சியில ஈடுபட்டிருப்பாங்க. இதை பார்த்த கௌதம் கம்பீர் ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு டெஸ்ட் தொடர்ல subhman gill, K L ராகுல், ரிஷப் பந்த், ரவீந்திர jadeja இவங்க எல்லாம் ஒன்னா இணைந்து சதம் அடிச்சிருக்கிறது இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் நாலு டெஸ்ட் போட்டிகள்ல இந்திய அணியில பதினோரு சதங்கள் அடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக ஒரு டெஸ்ட் தொடர்ல பதினோரு சதம் அடிக்கப்பட்டிருக்கு. இதனை தற்போது சமன் செஞ்சிருக்காங்க. ஒரு டெஸ்ட் தொடர்ல அதிக முறை முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ரன்கள் எடுத்த அணியா இந்தியா சாதனை படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல ஏழு முறை முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ரன்கள் எடுத்திருக்காங்க.
ஆஸ்திரேலிய அணியால ஒரு டெஸ்ட் தொடர்ல ஆறு முறை மட்டும்தான் முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ரன்கள் எடுக்க முடிஞ்சிருக்கு. மான்செஸ்டர்ல இது வரைக்கும் டாஸ் வென்று முதல்ல பந்து வீசிய எந்த அணியும் வென்றது கிடையாது. அந்த வரலாறு தற்போது வரைக்கும் தொடருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.